dhanusu ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர காலகட்டம் அயன சயன போகம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனம் அதிகம் ஆகும். நீங்கள் வாண்டடாக அந்த விரயத்தை சுபமாக நீங்கள் மாற்றிக்கணும், இல்லைன்னா அது அசுப விரயம் ஆயிரும். நான் வந்து ரொம்ப ஒரு இதில் பாதாளத்தில் இருக்கிறேன், ரொம்ப கடன் நெருக்கடி, கர்மா என்னை துரத்துகிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மகர ராசி லக்னக்காரங்களுக்கெல்லாம் பணம் சார்ந்த விஷயத்துலையும் மனம் சார்ந்த விஷயத்துலையும் ஒரு ஆட்டத்தை ஆட்டிட்டார். இன்னும் ஏழரை சனி வந்துச்சு, அதுக்குள்ளேயே நம்மளை இப்படி பாடாப்படுத்துச்சு. வேலை செய்கிற இடத்துலையும் ஆகட்டும் வீட்லேயும் ஆகட்டும் நம்மளை இப்போ சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதனால் கோவப்படக்கூடாது. ஏன்னா கோவப்பட்டு நம்ம ஆத்திரப்பட்டு கத்துனோன்னா சனி பகவானுக்கு குரு பகவானுக்கு அது பிடிக்காது. நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்ன அப்படின்னா,
மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
dhanusu ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ dhanusu ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர காலகட்டம், அதாவது 29 ஜூன் 2024 டு நவம்பர் 15 2024 வரைக்கும் சனி பகவான் 3ஆம் இடத்துலேருந்து பார்வை செய்கிறார். இப்போ சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் வக்ரம்னா பூரட்டாதி நட்சத்திரமான குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் விருத்தி, சனி பார்க்கும் இடம் பால். ஆனால் இந்த சனி வக்ரம் பெற்று பார்க்கும் பார்வை சுபம். அப்போது இந்த சனியும் குருவும் சேர்ந்து பார்க்கும் இடம் சுபத்தன்மை பெறுது அப்படிங்கிறது. அப்போ இந்த குருவும் சனியும் சேர்ந்து எந்த இடத்த பார்க்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு dhanusu ராசி லக்னக்காரங்களுக்கு 12ஆம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம். அந்த இடத்த இப்போ குருவும் சனியும் பார்க்குறாங்க. அப்போ 12 அப்படிங்கிறது ஒரு ரிசர்ச்சுக்கு உண்டான பாவம். அப்போ நீங்கள் ஆராய்ச்சி இப்போ பண்ணுவீங்க, ஆராய்ச்சி கல்வி படிப்பீங்க. 12 அப்படிங்கிறது விரயஸ்தானம். அந்த இடத்த பார்க்கறதுனால உங்களுக்கு இப்போ சுப விரயங்கள் ஏற்படும். அப்போ வீட்டில் வந்து மேரேஜு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறது, எதுலையாவது நம்ம லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இல்லைன்னா இந்த பிஸ்னஸில் பணம் போடுறோம், அந்த மாதிரி ஒரு பல்க் அமௌண்ட் வந்து நமக்கு விரயமாக போகுது. அது வந்து சுபத்தன்மையான விரயம் தான், ஏன்னா குரு பார்க்கறதுனால. அப்போ ஒரு சுப விரயம் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து பேங்க் பேலன்ஸ் கம்மியாகி இன்னொரு ஒரு அசட், ஒரு இன்கம் வரக்கூடியதாக அது மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பீரியடில் நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல அபரிமிதமான லாபத்தை கொடுக்க போகுது. அடுத்து 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துக்கு அப்போ வெளிநாடு போய் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா போகலாம். வெளிநாடு நான் வேலை தேடி போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா போகலாம்.
வெளிநாட்டில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு ட்ரேட் பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு அங்கே இங்கேயும் போயிட்டுருக்கு, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இது எல்லாமே சுபத்தன்மை பெறுது. நான் ஃபாரினில் இருக்கிறேன், நான் உள்ளூருக்கு வரணும்னு நினச்சாலும் இப்போ வரலாம். அப்புறம் வந்து இப்போ நான் வந்து இடமாற்றம், வீடு மாற்றம், பணியிட மாற்றம், இது எல்லாமே 12ஆம் இடம். அப்புறம் 12ஆம் இடம்ங்கிறது ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வர்ற பாவம் வந்து 12. அப்போ நான் இங்கிருந்து ஒரு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு பிஸ்னஸ் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ நான் ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டம் இது. அது உங்களுக்கு லாபத்தை தரும். அடுத்து 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு உடல் உபாதை பிணி தீரக்கூடிய ஒரு இடம். அப்போ எனக்கு நீண்ட நாளாக நான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ சரியாயிரும் அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ராவலை வாண்டடாகவே ஏற்றுக்கங்க. அதிகம் வந்து வெளியில் போயிட்டு வாங்க. உள்ளூருக்குள்ளேயே இருக்காமல் நீங்கள் வெளியில் போய் இன்னும் வெளியில் போனீங்க அப்படின்னா இன்னும் பணம் அதிகம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து அயன சயன போகம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனம் அதிகம் ஆகும். அப்போ அதுக்காக அதையிலிருந்து வெளில வர்றதுக்காக நீங்கள் வந்து உங்களுக்கே நீங்கள் ஒர்க் பர்டனை கொடுத்து நீங்கள் வந்து உங்களை ஆக்குப்பைடாக நீங்கள் வச்சுக்கணும். அதுதான் வந்து உங்களை வந்து இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளில கொண்டு வரும். ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து இந்த குரு பகவானும் சனி பகவானும் ரொம்ப சுப பலனை கொடுக்க போகிறாரு. அடுத்து உங்களுக்கு வந்து dhanusu ராசி லக்னத்துக்கு 7ஆம் வீடு பாதகஸ்தானம். அப்போ அந்த 7ஆம் வீடு அப்படிங்கிறத எந்த கிரகமும் பார்க்கலை, எந்த கிரகமும் அங்கே இல்லை அப்படிங்கிறது இன்னும் ஒரு சுப பலனும் கூட. அப்போ அது சார்ந்த பாதகங்கள் எதுவும் உங்களுக்கு நடக்காது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாண்டடாகவே ட்ராவலை ஏற்றுக்கோங்க, உங்கள் டைமை ஆக்குப்பைடாக வச்சுக்கோங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருங்க, ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. என்ன நீங்கள் மணி வந்து இப்போ விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வாண்டடாக அந்த விரயத்தை சுபமாக நீங்கள் மாற்றிக்கணும். இல்லைன்னா அது அசுப விரயம் ஆயிரும். நான் வந்து இப்போ அமௌண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா அதை அசட்டாக மாற்றிக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வேஸ்ட்டாக நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு சர்ஜரிக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாயிரும். அதனால் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக இப்போ யோசித்து சில விஷயங்கள் செய்கிறதுனால இது வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அடுத்து 12ஆம் இடம் அப்படிங்கிறது சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு. அதெல்லாம் நீங்கள் போய் பண்ணும்போது இன்னும் சனி பகவானுடைய பலன் வந்து நமக்கு இப்போ இருக்கிறத விட அபரிவிதமாக நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த சனி வக்ர காலத்தை dhanusu ராசி லக்னக்காரங்க கரெக்டாக ரொம்ப ஆக்கப்பூர்வமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் போய் செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு இந்த dhanusu ராசி லக்னக்காரங்களுக்கு பலனாக நம்ம சொல்லலாம்.
மகர ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் சார்?
இப்போது மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர காலம், அதாவது 29 ஜூன் 2024 டு நவம்பர் 15 2025 காலகட்டத்தில் இந்த சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னா இப்போ ஏழரை சனியில் கடைசி 2.5 பகுதியில் இருக்கிறார். அதாவது பாதச்சனி, அது அப்படி அந்த இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். இப்போது அந்த சனி பகவான் இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போது இந்த வக்ர சனி யாருடைய நட்சத்திரத்துலன்னா குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். அப்போ நம்ம குருவையும் கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ இந்த குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எந்த வீட்டை பார்க்குறாங்க அப்படின்னா 11ஆம் இடமான லாப பாதகஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ மகர ராசி லக்னத்துக்கு பாதகஸ்தானம் 11. அந்த வீட்டை குரு பகவானும் பார்க்குறாங்க, சனி பகவானும் தன்னுடைய சுப பார்வையால் பார்க்குறாரு. பொதுவாகவே சனி பகவான் வக்ரம் அடைஞ்சு பார்த்தா அந்த பாவம் விருத்தி. அப்போ இந்த 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தையும் பாதகஸ்தானத்தையும் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறது மகர ராசி லக்னக்காரனுக்கு மிக அபரிவிதமான பலனை கொடுக்க போகிறது. அப்போது லாபம் உங்களுக்கு அபரிவிதமாக வரும். ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்து அந்த வீட்டை பார்க்குறாங்க அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் இப்போ எதில் இறங்குனீங்கனாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான். அதாவது நான் வந்து ரொம்ப ஒரு அதில் பாதாளத்தில் இருக்கிறேன், ரொம்ப கடன் நெருக்கடி, எனக்கு வந்து ஃபேமிலியில் பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, கர்மா என்னை துரத்துகிறது அப்படின்னெல்லாம் நான் சூசைட் பண்ணிக்கலாமா, வேறு என்ன பண்ணலாம், இன்சூரன்ஸ் போட்டு வச்சு செத்து போயிட்டாலாவது பணம் வந்து என் குடும்பம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மகர ராசி லக்னக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பர் ஜாக்பாட் பீரியடு தான் இந்த சனி வக்ர காலகட்டத்தில். அப்போ இந்த சனி வக்ர காலகட்டத்தில் இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதையே ஒரு மாறுபட்ட சிந்தனையில் யோசித்து அடுத்து நம்ம இதை எப்படி டெவலப் பண்ணலாம், ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா அடுத்து இந்த கம்பெனியில் எப்படி மேலே வரலாம், அடுத்து இல்லை வேறு கம்பெனி மூவ் பண்ணலாமா, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை இதவே எப்படி டெவலப் பண்ணலாம், நம்ம வெளில போய் பண்ணலாம் அப்படின்னு டைம் பிளான் போட்டு யோசித்து ஒன்றுக்கு பல தொழில்களை செய்தால் இந்த மகர ராசி லக்னக்காரங்க கோடிக்கணக்கான ரூபாயை வந்து இந்த ஒரு குறுகிய காலகட்டத்திலே சம்பாதிக்க முடியும்னு அர்த்தம். அப்போது இந்த மகர ராசி லக்னக்காரங்க இந்த பீரியடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்னென்னவெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து செல்வ நிலைகளை கொடுக்க போகுது. உங்களுக்கு கடன் வந்து கோடிக்கணக்கில் இருந்தாலும் அது எல்லாமே ஜீரோவாக போகுது. உங்களோட பேங்க் பேலன்ஸ் வந்து 6 digit, 7 digit, 8 digit அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆக போகுது. அசட்ஸ் வந்து கட கட கடன் வாங்கிடுவீங்க. அதாவது இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, ஆபரண சேர்க்கை, கமாடிட்டிஸு, அடுத்து வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கிரிப்டோ கரன்சி உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக நீங்கள் கை கொடுக்க போகுது. நீங்கள் அட்வைசரியாக இருக்க போகிறீங்க. அப்படி வந்து பல தொழிலை செஞ்சு அதனால் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. உங்களுக்கு தீராத ஒரு கொடிய நோய் இருந்தது அப்படின்னா சித்த வைத்தியம், ஆயுர்வேதம் அந்த மாதிரி பாரம்பரிய வைத்தியத்துக்கு போய் அது சீக்கிரம் ரொம்ப குயிக்காக வந்து நீங்கள் வந்து ரெக்கவர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லணும். எந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும்னா இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகம் ஏற்படும் காலம். அதாவது என்ன அப்படின்னா, ஏன்னா குடும்பஸ்தானம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் போய் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த தனம், நீங்கள் வர்ற தனத்தை ரொம்ப பாதுகாத்துக்கணும். அது வந்து வேஸ்ட்டாக செலவாயிரும். அடுத்து குடும்பத்திற்குள் குழப்பமும் பிரிவினை ஏற்படும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும்னு அர்த்தம்.
அடுத்து வாக்குஸ்தானம். யாருக்காவது வாக்கு கொடுத்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் மாட்டிக்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனை தீரும், மனம் சார்ந்த பிரச்சனை தீரும். என்னை வந்து இவங்க ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து காதல் தோல்வி ஏற்பட்டுருச்சு, திருமணத்தில் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா இது எல்லாமே இப்போ சரியாயிரும். யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு உதற தள்ளிட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பின்னாடி வரக்கூடிய காலகட்டம் வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்டேஜ் வந்து உயரப்போகுது. அப்புறம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இப்போ உங்களுக்கே அதீத நாட்டம் வந்து ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் வந்து இன்னும் அறவழியில் நிறையா போக போக உங்களுடைய கர்மா தீரும். அப்புறம் வந்து இந்த சார்ந்த விஷயங்கள் அறப்பணிகள் செய்யும்போது இன்னும் வந்து உங்களுடைய செல்வ நிலைகள் வந்து உயரப்போகுது. என்ன ஒரே ஒரு வழிபாடுன்னா, அடிக்கடி சனி வழிபாடும் காவல் தெய்வ வழிபாடும் நீங்கள் அதிகம் வச்சுக்கோங்க. அப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு சனீஸ்வரரை போய் சனிக்கிழமை எள் தீபம் போட்டு கும்பிடுறதும், ஒரு காவல் தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதும், கருப்பசாமி முனீஸ்வரருக்கு வந்து அவருக்கு தேவையான இந்த வஸ்திரங்கள் கொடுத்து அபிஷேகங்கள் பண்ணி அவரை கூல் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணும்போது இன்னும் நீங்கள் நினச்சி பார்க்குற விஷயங்கள்லாம் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் வந்து இவ்வளவு நாளாக வந்து தூங்காமல் கொள்ளாமல் அழுதுட்டு இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் தவிச்சிட்டு இருந்தது எல்லாமே இப்போ எல்லாமே தீர்ந்து நீங்கள் நினச்சது எல்லாமே அதை விட அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அப்போ மகர ராசிக்கு இந்த சனி வக்ர காலம் வந்து மிக பொன்னான ஒரு காலம். அதை வந்து நல்லா பயன்படுத்தி ஒரு உச்சத்தை நீங்கள் தொடலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பலன்.
கும்பராசிக்கான வக்ர சனி பயிற்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ கும்பராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம், அதாவது 29 ஜூன் 2024 டு நவம்பர் 15 2024 வரை இந்த சனி பகவான் வந்து ராசிக்குள்ளேயே இருந்து, அதாவது ஏழரை சனி ஜென்ம காலகட்டம் இப்போ அந்த இடத்துல இப்போ வக்ரமாகிறார். குரு பகவான் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். அப்போ இப்போ குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எந்த வீட்டை பார்க்குறாங்க அப்படின்னா 10ஆம் வீட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. இப்போது பொதுவாகவே சனி பார்க்கும் இடம் பால். ஆனால் இந்த சனி வக்ரமாய் ஒரு இடத்த பார்த்துச்சுன்னா அந்த இடம் விருத்தி. அப்போ 10ஆம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறதுனால அந்த இடம் வந்து இப்போ விருத்தியாக போகுது. அப்படின்னா என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம் மேன்மை பெறுது, கர்மஸ்தானம் மேன்மை பெறுது. அப்போ இப்போ கர்மா தீரப்போகுதுன்னு அர்த்தம். தொழிலில் வந்து உங்களுக்கு எனக்கு வேலை போச்சு, வருமானம் இல்லை, நான் தேடிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஜீவனத்துக்கே வழி இல்லை அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு வேலை கிடைக்க போகுது. இல்லை ஏற்கனவே ஒரு கம்மி அண்டர் பெய்டு ஜாபில் நான் இருக்கிறேன், எனக்கு வந்து ஒர்க் ரொம்ப ஜாஸ்தி பட் இன்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு புது நல்ல ஜாப் கிடைக்க போகுது. இல்லைன்னா இதுலேயே வந்து நல்ல இன்கம் உள்ள ஒரு நல்ல பொசிஷன், ஒரு ரெக்கக்னைசபிள் பொசிஷனுக்கு இங்கே போக போகிறீங்க, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. அப்போ அந்த மாதிரியான இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க.
அப்போ மெயின் இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் என்ன மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பண விஷயத்துலையும் குடும்ப விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ பணம் வந்து நீங்கள் தேவையில்லாமல் ஒரு பெரும் பணத்தை இழப்பீடு அந்த காலகட்டம் தான் இப்போ வந்து ஏழரை சனி ஜென்மத்தில் வந்துச்சுன்னா நடக்கும். அடுத்து ஃபேமிலிக்குள்ளே ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், அது பெரிய ஒரு பூகம்பமாக வெடித்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுரும். இப்போ அந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அப்படின்னா என்ன, இப்போ இன்கம் வரப்போகுது, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். குடும்பத்துக்குள்ளே இருந்த விரிசல் இப்போ சேரப்போகுது, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அதாவது வீண் வாக்குவாதங்களை வந்து இந்த பீரியடில் வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். அதாவது தேவையில்லாத விஷயத்தில் வந்து உங்களுடைய நாட்டம் செலுத்தாமல் எது வந்து சரியான நேர்பாதையோ அதில் போகணும். குறுக்கு வழியில் இப்போ சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா உழைப்புக்கார கிரகம் சனி, உங்களுடைய ராசி அதிபதியே சனி. அந்த இடத்துல இப்போ சனி பகவான் இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் உழைக்க தயாராக இருக்கணும், நேர்வழியில் மட்டும்தான் சம்பாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதும். அதே மாதிரி இந்த கூடா பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். டைமை வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும். ப்ளஸ் அது இல்லாமல் கோயில்களுக்கு வந்து அதிகம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலிக்குள்ளே அதிகம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து உல்லாச பயணம் நீங்கள் நிறைய போவீங்க. இருக்கிற பொசிஷன்லேயே நான் அடுத்த லெவலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிறது. அப்புறம் ஏதாவது வந்து இந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய செயல்கள் நீங்கள் செய்யலாம். அதாவது முன்னோர் வழிபாடு, ராமேஸ்வரம் போகிறது, காசி போகிறது, இந்த மாதிரி திதி கொடுக்காம நான் பெண்டிங் நிறைய வச்சுருக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ பண்ணலாம். அதெல்லாம் ஏன்னா இப்போ கர்மா போகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதுக்கான வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அது எல்லாமே சீக்கிரம் நடந்துடும். இப்போ உங்களுக்கு வழிபாடுகள் என்ன அப்படின்னா, இந்த முன்னோர்களுக்கு ஏதாவது திதி கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். முன்னோர்களை வந்து இப்போ உங்கள் ஃபேமிலியில் வந்து யாராவது அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த பரிகார தோஷ பரிகாரங்கள் எல்லாமே இது செய்யக்கூடிய உகந்த காலகட்டம். எனக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது, குரு தோஷம் இருக்குது, முன்னோர் சாபம் இருக்குது, பித்ரு சாபம் இருக்குது, அப்போ வந்து நான் அதுக்கு உண்டான நான் ஹோமம் பண்ணுறேன் அப்படின்னா தில ஹோமம் பண்ணுறது, பித்ரு சாப தோஷ பரிகாரம் பண்ணுறது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அபரிவிதமான பலனை ஆசிகளோட சேர்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கர்மஸ்தானத்தை குரு சனி பார்க்கக்கூடிய காலம். ஏன்னா குரு சனி ரெண்டும் சேர்ந்து கர்மஸ்தானத்தை பார்த்துச்சுன்னா கர்மா போயிடும். கர்மா தீர்ந்துருச்சுனாலே நம்ம வந்து அடுத்த நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவோம் அப்படிங்கிற காலகட்டத்தில். அப்போ இந்த காலகட்டத்தில் எந்த வேலை வந்துச்சுனாலும் விரும்பி ஏற்றுக்கோங்க. அடுத்து நேர்வழி பாதையில் மட்டும் போங்க. முடிஞ்சளவு எல்லாத்துக்கும் மனிதநேயத்தோட உதவி செய்கிறதுக்கு நீங்கள் முன் வந்தீங்கன்னா இன்னும் இறைவன் வந்து தன்னுடைய கரங்களை நீட்டி உங்களை உயர்த்துவார் அப்படிங்கிறதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துக்கு கும்பராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
Meena ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ மீனராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம், அதாவது 29 ஜூன் 2024 டு 15 நவம்பர் 2024 வரை இந்த குரு பகவானுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரமாகிறார். பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் விருத்தி, சனி பார்க்கும் இடம் பாழ். ஆனால் இந்த சனி வக்ரமாய் பார்க்கும் இடம் விருத்தின்னு அர்த்தம். அப்போது இந்த குரு பகவானும் சனி பகவானும் எந்த இடத்துல இப்போ இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போது மீனராசி லக்னக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். அப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஏழரை சனினாலே நமக்கு எல்லாமே தெரியும், ஒரு பயம் வரும். அப்போ அந்த இடத்துக்கு இப்போ வந்து சனி வந்துட்டாங்க. அப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே நீங்கள் எல்லா ஒரு ஒரு அடியும் பார்த்து பார்த்து வைக்கணும்னு அர்த்தம். அதில் ஒரு ரிலாக்ஸேஷன் காலகட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த 4.5 மாதத்துக்கான சனி வக்ரம் காலம். அப்போ இந்த சனி வக்ர காலத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஏழரை சனி உங்களுக்கு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போன டிசம்பர்லேருந்து இப்போ வரைக்கும் படாத பாடு இப்போ ஒரு ஆட்டு ஆட்டிட்டார். என்னென்னா பணம் சார்ந்த விஷயத்துலையும் மனம் சார்ந்த விஷயத்துலையும் குணம் சார்ந்த விஷயத்துலையும் ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு ஆட்டத்தை ஆட்டிட்டார். இன்னும் ஏழரை சனி வந்துச்சு, அதுக்குள்ளேயே நம்மளை இப்படி பாடாப்படுத்துச்சு. அதிலிருந்து இப்போ ஒரு ரிலீஃப் தான் இந்த 4.5 மாதம். அப்போ இந்த 4.5 மாதத்தில் நீங்கள் என்ன ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா அதுதான் உங்களை வழி நடத்த போகுதுன்னு அர்த்தம். இப்போது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நமக்கு என்ன இந்த குருவும் சனியும் என்ன பண்ணுறாரு, ராகுவும் கேதுவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பாசிட்டிவ்ஸ் பண்ணக்கூடியவர் குருவும் சனியும், நெகட்டிவ்ஸ் பண்ணக்கூடியவர் ராகுவும் கேதுவும். ஏன்னா உங்களுக்கு பாதகஸ்தானமான 7ஆம் இடத்தில் கேது. அப்போ 7ங்கிற கலத்திரஸ்தானம், 7 அப்படிங்கிறது கணவன் மனைவி ஸ்தானம், 7ங்கிறது ஒரு உறவு ஸ்தானம், ஒரு பார்ட்னர்ஷிப்பு, ஒரு பிஸ்னஸ், ஒரு ரிலேஷன்ஷிப். அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உறவுகளுக்குள் விரிசல். ரொம்ப நாளாக நான் ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கிறேன், அங்கே வந்து எனக்கு கெட்ட பேர் வந்துருச்சு, அங்கேருந்து நான் வெளியே போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, நான் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருந்தேன், நான் ஏன் இப்போ வீக் ஆகிட்டேன், அந்த மாதிரியான காலகட்டத்தில் இப்போ வந்து கேது பகவான் இருக்கிறார். அப்போ இந்த கேது பகவான் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவான இடத்துல இருக்கிறார். ராசிக்குள் லக்னத்திற்குள் ராகு அப்படின்னா என்ன அப்படின்னா, ராகு தான் பாம்பு சர்ப்பம். அப்போ ஒரு சர்ப்பம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நம்மளை தீண்டும். அப்போ அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க நம்ம இப்போ தீண்டிக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துலையும் ஆகட்டும் வீட்லேயும் ஆகட்டும் நம்மளை இப்போ சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதனால் கோவப்படக்கூடாது. ஏன்னா கோவப்பட்டு நம்ம ஆத்திரப்பட்டு கத்தணும்னா சனி பகவானுக்கு குரு பகவானுக்கு அது பிடிக்காது. இப்போ சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து எந்த வீட்டை பார்க்குறாங்க அப்படின்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குருவும் சனியும் சேர்ந்து சுப பார்வையால் பார்க்குறாங்க. அப்போ என்னதான் ராகு கேது லக்னத்துலேயும் 7ஆம் இடத்துல இருந்து தொல்லைகள் தந்தாலும் இந்த குரு சனி பார்வை 9ஆம் இடத்துல வர்றதுனால பாக்கியங்கள் உங்களுக்கு அபரிவிதமாக வரும்னு அர்த்தம். அப்போ அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு லாங் டிராவல், 9ஆம் இடம்ங்கிறது தந்தையார், 9ஆம் இடம்ங்கிறது ஒரு குரு உபதேசம், 9ஆம் இடம்ங்கிறது ஒரு சப்போர்ட்டு, 9ஆம் இடம் அப்படிங்கிறது லக். அப்போ இந்த கட்டத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கறதுனால இது நமக்கு நல்ல ஒரு வெல்த்தையும் அடுத்த பொசிஷனில் கொண்டு போய் இது உட்காத்தி வச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் வந்துச்சு அப்படின்னா அதை விரும்பி ஏற்றுக்கோங்க. ஜாபுக்கு போயிட்டு இருந்தவங்க பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க எனக்கு செட் ஆகலை நான் ஜாபுக்கு போகிறதுனால போகலாம். எதுக்கு நீங்கள் மாறலைங்கனாலும் அதில் வந்து ஒரு அபரிவிதமான ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. நீங்கள் வந்து பேச்சில் ஒரு ஃபேமிலிக்குள்ளே வேலைக்கு போகிற இடத்துல மட்டும் பாஸ்கிட்டையும் ஆகட்டும் வீட்டில் ஃபேமிலியில் ஆகட்டும் பேசுகிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உறவுகளுக்குள் விரிசல் மட்டும்தான் இப்போ நெகட்டிவே தவிர மற்றபடி வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்ன அப்படின்னா மச்ச அவதார பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு, அந்த மீன் வழிபாடு ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது. அப்புறம் கோயில்களுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு குளத்துலையோ மீன்களுக்கு வந்து பொறி வாங்கி போடுறது ஒரு நல்ல சுப பலனை ஏற்படுத்தி தரும். அப்புறம் ஏழரை சனி தொடங்கி இருக்கிறதுனால ரெகுலராக சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் போடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்கிறது இன்னும் நமக்கு வந்து அபரிவிதமான பலனை கொண்டு வந்து தரும். உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண வழிபாடுகள் பண்ண பண்ண உங்களுக்கு உடல் உபாதைகள் வந்து சீக்கிரம் தீர்ந்துடும். அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் இப்போ இருந்து வேற ஒரு மாறுதல் தேடி அதன் மூலம் நீங்கள் மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா அது எல்லாமே பலிதமாகும் அப்படிங்கிறது தான் இந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
தொடர்ந்து வந்து நீங்க எல்லா ராசிக்கான வக்ர சனி பயிற்சி பலனும் உங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ஓகே, நன்றி.